Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கென ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. என் வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டங்களை மட்டுமே நான் சந்திக்கின்றேன். எப்போதுதான் மகிழ்ச்சியான நாட்கள் வரும் என்றுதானே கேட்கின்றாய். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் தங்கமே. இன்னும் சில நாட்களே உள்ளன. நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். இனி உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன் அம்மா உனக்கு அருகிலேயே இருந்து நல்லதை உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க போகின்றேன். உன் வாழ்வில் யாரும் உனக்கு துணையாக இல்லை என்று வருந்தாதே. நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன் உன் வாழ்க்கையில். உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை சமாளிக்க எப்படி என்று தெரியாமல் தினமும் திசை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். உன் வாழ்க்கை மாறுவதை நீயே உணர்வாய். உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன்னுள் இருக்கும் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். காத்திரு. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கின்றேன். தேவையற்ற ஆசைகளில் துன்பம் வருமே தவிர இன்பம் விளையாது. உன்னை அழிக்க எவர் நினைத்தாலும் நான் அவர்களை விடமாட்டேன். தக்க பாடம் புகட்டுவேன். என்ன தான் சதி வேலைகள் செய்தாலும் அதையெல்லாம் முறியடிப்பேன் உன் அம்மா என்று முழுமையாக நம்பிக்கை கொள். எப்பொழுதும் அம்மா அம்மா என்று கூறிக்கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி அப்படியே விட்டு விடுவேன்? உனக்கான தேவை என்னவென்று அறிந்து அதை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிட நிச்சயம் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய இலக்குகளில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை விட்டு தள்ளி இருப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். உன்னிடம் நல்லவன் என்று சொல்லிவிட்டு பின்னால் புறம் பேசலாம். ஆனால் நீ செல்லும் வழி சரியாக இருந்தால் என்றாவது ஒரு நாள் எல்லோருக்கும் நீ சரியாகத்தான் தெரிவாய். நீ நீயாகவே இரு. இது உன் வாழ்க்கை, பிறருக்கான வேடிக்கை கூடமல்ல. தங்கமே, நீ கலங்கும் போது உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன். என் நாமத்தை உச்சரி, நான் உன்னுடன் இருப்பதை உணர்வாய். எப்போதும் அம்மா துணையாக இருப்பேன். அன்பு குழந்தையே, அடுத்தடுத்து நம் வாழ்வில் என்ன செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கின்றது என்றெல்லாம் யோசித்து கொண்டுதானே இருக்கின்றாய். குழந்தையே, இந்த அம்மாவை விடாபிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். குழந்தையே, உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகின்றேன். இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. ஆம் குழந்தையே, மனம் கலங்காதே. எல்லாமே உன் அம்மாவின் லீலைகள் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதி கொள். பிள்ளையே, மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் அம்மா சொல்வதை உன் செவிகளில் கேட்டு கடைபிடி. பிள்ளையே, இன்றிலிருந்து ஐந்து நாட்கள் முழுமையாக ஓய்வு எடுத்துக்கொள். உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் கூட. எதை பற்றியும் யோசிக்காதே, எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் எதுவும் நடக்காதது போல நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மன வேதனையில் இருந்து சிறிது வெளியில் வா குழந்தையே. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. உனக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கான வேலைகளை நான் செய்கின்றேன். உன் கர்மாக்களை தீர்த்து கொடுக்க போகின்றேன். இந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த ஐந்து நாட்களில் நீ எந்த மனநிலையில் இருக்கின்றாயோ, எந்த செயல்களை செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ, அதை உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கப் போகின்றேன். அதனால்தான் இந்த ஐந்து நாட்கள் சந்தோஷமாக இருக்க சொல்கின்றேன். உன் அம்மா குழந்தையே, உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. எனது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். இது உன் வீட்டு பெண் தெய்வம் நான் கொடுக்கும் வாக்கு. நிச்சயம் என் வாக்கு பொய்யாகாது. கவலைப்படாமல் பொறுமையாக காத்திரு. உன் இல்லம் செழிக்கும். இனி மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய். உன் அம்மாவின் ஆசீர்வாதத்தால் இந்த நாள் அழகிய நாளாக முடியட்டும். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கின்றேன். நீ சிறிதும் கவலையில்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுவதும் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா?
உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கின்றேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் உன் படைப்பாளியாகவும் இருக்கின்றேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் உனக்கு எந்த தீங்கையும் செய்ய விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண் முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் ஏராளம். உன் மனதை தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டத்தை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன். உன் இதயத்திலிருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று அதை உணர்ந்தாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாக தெரியும். அதை போலவே தான் உன் வாழ்வில் நிம்மதி இருந்தால்தான் அழகான உயிரோட்டம் உள்ள அற்புதமான வாழ்க்கையாக அமையும். அப்படி இருக்கையில் நீ தென்றலை உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்த்துவதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்பு தன்மையும், அடுத்தது நம்பிக்கையும் நேர்மையும், அடுத்தது வைராக்கியமும். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன நான்கும். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உன் அம்மா நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக என்றும் இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi. ஓம் ஆதி பராசக்தி.